அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டான்ஸ் தான் உயிர். எல்லாமே டான்ஸ் தான் அவருக்கு.
ஆனா இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன்ற பேர் அவருக்கு உண்டு. அது ஏன்னா ஃபேன்ஸ் வந்து அக்ராஸ் இந்தியா எல்லா சைடுமே உலக அளவுலயே அவருக்கு மிகப்பெரிய ஃபே- ரசிகர் பட்டாளம் இருக்கு.
ஆமா. ஆமா. ஆல்மோஸ்ட்.
உங்களுக்கு ஒரு மனைவி அது எவ்வளவு பெரிய பெருமையை கொடுத்துருக்கு உங்களுக்கு? கணவர் எல்லாருமே கொண்டாடுறாங்க இந்த மாதிரி ஒரு
ரொம்ப பெருமையான விஷயம்ல அது. இல்லைங்களா?
இல்ல இல்ல இந்தியாவோட பெருமை அது. எல்லாருக்குமே எல்லாருமே ரசிகர்களா பாக்குறது.
அது எல்லாருக்கும் பெருமைன்றது வேற விஷயம். எனக்கு பெருமைன்றது வேற விஷயம். அது தனிப்பட்ட முறை.
அந்த பதில கேட்கறதுக்காக தான் கேட்டேன்.
பர்சனல் எனக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயம்.
என் ஹஸ்பண்ட் இப்ப நான் வந்து அவங்கள பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம லவ் பண்ணி நாங்க கல்யாணம் பண்ணோம். அவங்களுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாரி தான் தவிர இந்த டிஃப்ரெண்ட் எனக்கு பெருசா தெரியல.
ம்ஹும், ம்ஹும்.
அவங்க இந்தியா மைக்கேல் ஜாக்சன் அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒண்ணும் பெருசா தெரியல.
அண்ட்
என்னுடைய ஹஸ்பண்ட், என் Lover, என் வீட்டுக்கார் அப்படிதான்.
என் பசங்களோட அப்பா அப்படின்றது.
பசங்களோட அப்பா.